அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு நற்பலனை தரும் நல்ல பரிந்துரை. யார் நல்ல பரிந்துரை செய்கிறாரோ அவருக்கு அதில் பங்குண்டு. யார் தீய பரிந்துரை செய்கிறாரோ அவருக்கு அதில் பங்குண்டு. அனைத்து பொருட்கள் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். அத்தியாயம் நாலு வசனம் எண்பத்தி ஐந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இரந்து கேட்போர் எவரேனும் வந்தால் அல்லது அவர்களிடம் எவரேனும் தமது தேவையை முறையிட்டால் அவர்கள் தம் தோழர்களை நோக்கி, உங்களால் இவர் போன்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் முடியாவிட்டாலும் அவர்களுக்கு உதவி செய்யும்படி பிறரிடம் பரிந்துரையாவது செய்யுங்கள், அதனால் உங்களுக்கும் நற்பலன் வழங்கப்படும் என்று கூறுவார்கள். பிறகு அல்லாஹு தன் தூதருடைய நாவினால் தான் நாடியதை பூர்த்தி செய்கிறான் என்பார்கள். இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு நல்லது செய்ய முற்படணும். அப்படி நம்மளால் முடியலன்னா மற்றவங்களையாவது செய்ய தூண்டணும். அதுதான் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான குணம். அறிவிப்பவர் அபு மூசா ரலி அல்லாஹ் ரலி அவர்கள். நூல் புகாரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு, முஸ்லீம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பையன் வேற வந்து வந்து பார்த்துட்டு போகிறான்.
மீன் மீன்.